வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை பாப்பிரெட்டி தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது அப்பகுதி மக்களிடம் அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கஷ்டங்களை போக்கும் காளியம்மன், மக்களை காக்கும் மூக்காரெட்டிப்பட்டி வீரபத்ரசாமி அருள் பாலிக்கும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் சிறப்பாக நடந்தேறியது. அயோத்தியில் குழந்தை ராமருக்கு கோவில் எழுவதைப் போலவே நாளை தமிழகத்தில் பாஜக ஆட்சியில் பாப்பிரெட்டிப்பட்டி தென்கரைக்கோட்டை ஸ்ரீ கல்யாணராமர் கோவிலும் பழம்பெருமையுடன் திருப்பணி செய்யப்படும். சுமார் இருபதாயிரம் ஏக்கர் அளவிற்கு மரவள்ளிக்கிழங்கு சாகுபடி நடைபெறும் விவசாயத்திற்கு பெயர் போன பூமி பாப்பிரெட்டிப்பட்டி. இத்தனை முக்கியமான பூமி இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியாளர்களால் வஞ்சிக்கப்பட்டே வந்திருக்கிறது. தமிழகத்தின் மொத்த உள்மாநில உற்பத்தியில் தருமபுரி மாவட்டத்தின் பங்கு வெறும் ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதமாகும். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் கோவை ஆகிய நான்கு மாவட்டங்களின் பங்கு முப்பத்தி நான்கு சதவிகிதம். மாவட்டங்களின் வளர்ச்சி சமமானதாக இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒன்பது ஆண்டுகால ஆட்சியில் தமிழகத்திற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், ஏர்போர்ட் விரிவாக்கப் பணிகளுக்கு நான்காயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய், துறைமுகங்கள் மேம்படுத்த ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய், தேசிய நெடுஞ்சாலைகள் மேம்படுத்த செலவிட்ட தொகை நாற்பத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து கோடி ரூபாய், மாநில நெடுஞ்சாலைகளை மேம்படுத்த கடந்த ஐந்தாண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்து கோடி ரூபாய், கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய், தமிழகத்திற்கு ஏழு ஆண்டுகளில் வழங்கப்பட்ட முத்ரா கடன் இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாய், சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட கடன் இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்பது கோடி ரூபாய் என மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மூலமாக தமிழக மக்கள் பெற்ற வேலைவாய்ப்பின் எண்ணிக்கை ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து இருநூற்றி ஆறு ஆகும். ஆனால் ஆட்சிக்கு வந்ததும் மூன்று லட்சம் அரசு வேலைகள் தருவோம், ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்த திமுக கடந்த முப்பத்தி ஓரு மாதங்களில் இருபதாயிரம் அரசு வேலைகள் கூட இளைஞர்களுக்கு வழங்கவில்லை என அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் ஆறாவது முறையாக ஆட்சியில் இருக்கும் திமுக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை வெறும் ஐந்து மட்டுமே. ஆனால் பதினேழு தனியார் மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்துள்ளனர். திமுகவினர் நடத்தும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு வருமானம் வருவதற்காக மட்டுமே நீட் தேர்வை திமுக எதிர்க்கிறது. நீட் தேர்வு மூலம் ஏழை எளிய மாணவர்களும் மருத்துவர்கள் ஆகும் வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் திமுக பணம் இருப்பவர்களுக்கு மட்டுமே மருத்துவ கல்வி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் தமிழகத்தில் மருத்துவ கல்வி இடங்களை இரட்டிப்பாக்கியிருக்கிறார். இதனால் தமிழகத்திலிருந்து அதிகமான மருத்துவர்கள் உருவாகும் வாய்ப்பு கிடைத்திருப்பதோடு மருத்துவ கல்வி வாய்ப்பு அனைவருக்கும் சமமாக வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி என்பதை நமது பிரதமர் அவர்களின் விருப்பம். இதை தடுத்து தனியார் மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கவே நீட் எதிர்ப்பு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது திமுக என்றும் அவர் தெரிவித்தார்.
இத்தனை ஆண்டுகளாக தமிழகத்தில் ஜாதி அரசியல் நடந்து வருகிறது. ஆனால் பாஜக வளர்ச்சி அரசியலை பேசுகிறோம், தொழிற்சாலைகள் உருவாக்குவதை பற்றி, இளைஞர்கள் வேலைவாய்ப்பை உருவாக்குவதை பற்றி பேசுகிறோம் என்றும், தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் அரிசிக்கு நமது மத்திய அரசு வழங்கிய நிதி முப்பத்தி நான்காயிரத்து பத்தொன்பது கோடி ரூபாய், மாநில அரசின் பங்கு மூன்றாயிரத்து நூற்று எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய். ரேஷன் கடைகளில் மக்களுக்கு வழங்கப்படும் ஒரு கிலோ அரிசியின் விலை முப்பத்து ஐந்து ரூபாய், முப்பத்தி இரண்டு ரூபாய் மத்திய அரசு வழங்குகிறது. மூன்று ரூபாய் மட்டுமே மாநில அரசின் பங்கு. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வரக்கூடாது என்று கூறும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வேறு யாரை பிரதமராக கொண்டு வர விரும்புகிறார் என்று கூற முடியுமா? மோடி அவர்களுக்கு மாற்றாக எதிர்க்கட்சிகளில் யாரையுமே கூற முடியாது. உலக அரங்கில் நமது நாடு பொருளாதாரத்தில் பதினோராவது இடத்திலிருந்து ஐந்தாவது இடத்திற்கு வந்துள்ளது. நாட்டிற்காக மக்களுக்காக தொடர்ந்து உழைக்கும் நமது பிரதமரை தவிர அந்த பொறுப்பில் வேறு யார் அமர முடியும் என்று அவர் பேசினார். இதனால் வரும் பாராளுமன்ற தேர்தலில் வளர்ச்சிக்காக, நமது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்துவோம். தமிழகம் முழுவதும் பாஜக வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம் என்று அவர் எழுச்சி உரை.